பாஸ்கர் காலம் இரண்டாம் வார வெள்ளிக்கிழமை முதல் வாசகம் இயேசுவின் பெயரை முன்னிட்டு அவமதிப்புக்கு உரியவர்களாக கருதப்பட்டதால் மகிழ்ச்சியோடு வெளியே சென்றார்கள் திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் ஐந்து இறை வார்த்தைகள் முப்பத்தி நான்கிலிருந்து நாற்பத்தி இரண்டு முடிய அந்நாட்களில் கமெலியல் என்னும் பெயருடைய பரிசையர் ஒருவர் தலைமை சங்கத்தில் எழுந்து நின்றார் இவர் மக்கள் அனைவராலும் மதிக்கப்பட்ட திருச்சட்ட ஆசிரியர் திருத்தூதரை சிறிது நேரம் வெளியே போகும்படி ஆணையிட்டு அவர் சங்கத்தாரை நோக்கி கூறியது இஸ்ரேல் மக்களே இந்த மனிதர்களுக்கு நீங்கள் செய்ய எண்ணியுள்ளதை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் சிறிது காலத்திற்கு முன்பு தெயாது என்பவன் தோன்றி தான் பெரியவன் என்று கூறிக்கொண்டு ஏறத்தாழ் நானூறு பேரை தன்னுடன் சேர்த்து கொண்டான் ஆனால் அவன் கொல்லப்பட்டான் அவனை பின்பற்றிய அனைவரும் சிதறி போகவே அந்த இயக்கம் ஒன்றுமில்லாமல் போயிற்று இவற்றுக்கு பின்பு மக்கள் தொகை கணக்கிடப்பட்ட நாட்களில் கணினியனான யூதா என்பவன் தோன்றி தன்னோடு சேர்ந்து கிளர்ச்சி செய்யும்படி மக்களை தூண்டினான் அவனும் அழிந்தான் அவனை பின்பற்றிய மக்கள் அனைவரும் சிதறி போயினர் ஆகவே இப்பொழுது நீங்கள் இம்மனிதர்களை விட்டுவிடுங்கள் என நான் உங்களுக்கு கூறுகிறேன் இவர்கள் காரியத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம் இவர்கள் திட்டமும் செயலமும் மனிதரிடத்திலிருந்து வந்தவை என்றால் அவை ஒழிந்து போகும் அவை கடவுளை சார்ந்தவை என்றால் நீங்கள் அவற்றை ஒழிக்க முடியாது நீங்கள் கடவுளோடு போரிடுபவர்களாகவும் ஆவீர்கள் அவர் கூறியதை சங்கத்தார் ஏற்றுக்கொண்டனர் பின்பு அவர்கள் திருத்துதர்களை அழைத்து அவர்களை நைய புடைத்து இயேசுவை பற்றி பேசக்கூடாது என்று கட்டணையிட்டு விடுதலை செய்தனர் இயேசுவின் பெயரை முன்னிட்டு அவமதிப்புக்கு உரியவர்களாக கருதப்பட்டதால் திருத்துதர்கள் மகிழ்ச்சியோடு தலைமை சங்கத்தை விட்டு வெளியே சென்றார்கள் அவர்கள் நாள்தோறும் கோவில்களிலும் வீடுகளிலும் தொடர்ந்து கற்பித்து இயேசு கிறிஸ்துவைப் பற்றிய நற்செய்தியை அறிவித்தார்கள் இது ஆண்டவரினரின் வாக்கு இறைவா மக்கு நன்றி நற்செய்தி வாசகம் அப்பங்களை பகிர்ந்தளித்தார் மக்களுக்கு வேண்டிய மட்டும் கிடைத்தது யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் ஆறு என்ற வார்த்தைகள் ஒன்றிலிருந்து பதினைந்து முடிய அக்காலத்தில் இயேசு தலிலிய கடலை கடந்து மறுக்கரைக்கு சென்றார் அதற்கு திபீரிய கடல் என்றும் பெயர் உண்டு உடல் மற்றோருக்கு அவர் செய்து வந்த அரும் அடையாளங்களைக் கண்டு மக்கள் பெரும் திரளாய் அவரை பெண் தொடர்ந்தனர் எஸ் மலை தம் சீடரோடு அமர்ந்தார் யூதருடைய பாஸ்கா விழா அண்மையில் நிகழவிருந்தது இயேசு நிமிர்ந்து பார்த்து மக்கள் பெரும் திரளாய் அவரிடம் வருவதைக் கண்டு அவர்கள் உண்பதற்கு நாம் எங்கிருந்து அப்பம் வாங்கலாம் என்று பிரிப்புவிடம் கேட்டார் தாம் செய்யப்போவதை போவதை அறிந்திருந்தும் அவரை சோதிப்பதற்காகவே இக்கேள்விகளை கேட்டார் பிழைப்பு மறுமொழியாக இருநூறு தினயத்துக்கு அப்பம் வாங்கினாலும் ஆணுக்கு ஒரு சிறு தொண்டும் கிடைக்காதே என்றார் அவருடைய சீடருள் ஒருவரும் சீமோன் பேதுருவரின் சகோதருமான அந்திரேயா இங்கே சிறுவன் ஒருவன் இருக்கிறான் அவனிடம் ஐந்து வார்கோதுமை அப்பங்களும் இரண்டு மீன்களும் உள்ளன ஆனால் இத்தனை பேருக்கு இவை எப்படி போதும் என்றார் எசு மக்களை அமர செய்யுங்கள் என்றார் அப்பகுதி முழுவதும் புன்தரையாயிருந்தது அமர்ந்திருந்த ஆண்களின் எண்ணிக்கை ஏறக்குறைய குறைய ஐயாயிரம் ஏசு அப்பங்களை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அமர்ந்திருந்தோருக்கு கொடுத்தார் அவ்வாறே மீன்களையும் பகிர்ந்து அளித்தார் அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கிடைத்தது அவர்கள் வயிறார பின் ஒன்றும் வீணாகாதபடி எஞ்சிய துண்டுகளை சேர்த்து வையுங்கள் என்று தம் சீடரிடம் கூறினார் மக்கள் பின் ஐந்து பார்க்கோதுமை அப்பங்களிலிருந்து எஞ்சிய துண்டுகளை சேர்த்து சீடர்கள் பனிரண்டு கூடைகள் நிரப்பினார்கள் இயேசு செய்த இந்த அரும் அடையாளத்தை கண்ட மக்கள் உலகிற்கு வரவிருந்த இறைவாக்கினர் உண்மையின் இவரே என்றார்கள் அவர்கள் வந்து தம்மை பிடித்து கொண்டு போய் அரசராக்கப் போகிறார்கள் என்பதை உணர்ந்த ஈஸ் மீண்டும் தனியாய் மலைக்கு சென்றார் இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் கிறிஸ்துவே உமக்கு